தரங்கம்பாடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் குளம் போல் தேங்கிய மழைநீர் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி பகுதியில் காலை முதல் தற்போது வரை ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. இதனால் தாழ்வாக உள்ள பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. தொடர்ந்து காலை முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக தரங்கம்பாடி அரசு மருத்துவமனை வளாகத்தில் குளம் போல் மழைநீர் தேங்கியுள்ளதால் இன்று சிகிச்சை பெற்று வந்த வெளி நோயாளிகள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள், டாக்டர்கள் என அனைவரும் மருத்துவமனை உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் நோயாளிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் பேரூராட்சி நிர்வாகம் மருத்துவமனை முன்பு தோன்றியுள்ள நீரை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தொடர்ந்து மழைநீர் தேங்காதவாறு அரசு மருத்துவமனை வளாகத்தை சீரமைக்க வேண்டும், வடிகால்களை நிரந்தரமாக சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.